இந்த இடத்துல பெட்டி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெட்டிக்கு மேலே இன்னொரு பெட்டி வச்சுருந்தோம். எதனாலன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சரி, ஈக்கெல்லாம் இதில் வந்து கூடு கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி என்ன பண்ணுதுன்னா, இதில் உள்ளே வர ஈக்களை மொத்தமே பிடிச்சி பிடிச்சி என்ன பண்ணுது, அது முதுகில் வந்து உணவுக்காக கொன்று கொன்று வந்து மூட்டை மாதிரி செஞ்சு வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ ஈக்கள் பார்த்தீங்கன்னா அதில் செத்து போயிருக்கு பாருங்கள். அந்த பூச்சியோட வேலையாக தான் போல் இதை போகுது பாருங்கள். அந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈக்களை பிடிச்சி பிடிச்சி என்ன பண்ணுது, அப்படியே மூட்டை மாதிரி முதுகில் வச்சுக்குது. இந்த ஈக்கள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இப்போ செத்து போச்சு. உள்ளே வர ஈக்களை மொத்தமே அது வந்து சாவச்சிட்ருக்கு. இது போல் தான் ஒரு ஒரு சின்ன சின்ன எதிரிங்க இருக்காங்க இந்த கொசு தேனீக்கு. நீங்கள் ஒன்று ஒன்று வந்து அதை கண்டிப்பாக வந்து உற்று நோக்கும் பார்த்தா நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும். இது போல் நிறைய இருக்குது. இன்னும் பல்லி, சின்ன பல்லியாக இருந்தாலுமே அது வந்து நிறைய ஈக்களை பிடிச்சி சாப்பிட்ரும். சிலந்தி, இது போல் பூச்சிங்க நிறைய இருக்குது பிரச்சனை இதில்.